அனைவருக்கும் வணக்கம். இன்று மே-1 இன்டர்நேஷனல் லேபர்ஸ் டே, சர்வதேச உலக தொழிலாளர் தினம். இந்த தினத்தை மே தினம்னு சொல்கிறாங்க, உழைப்பாளர் தினம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த தினம் ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருது. ஒவ்வொரு உழைக்கும் மக்களின் உணர்வுகளை, பெருமைகளை போற்றும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருது. இந்த தினத்தில் ஒவ்வொரு நாடுக்கும் ஒவ்வொரு விதமான முறையில் செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவில் மே தினம் அப்படிங்கிறது சென்னையில் 1923ஆம் ஆண்டில் மெரினா கடற்கரை மற்றும் திருவான்மியூர் பகுதிகளில் முதன் முதல்ல தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுது. இதை பொதுவுடைமைவாதியும் தலைசிறந்த சீர்திருத்தவாதியுமான ம. சிங்காரவேலனார் தலைமையில் சென்னை உயர்நீதிமன்றம் அருகே உள்ள மெரினா கடற்கரையில் இந்தியாவின் முதல் தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. திருவான்மியூர் கூட்டத்தில் சுப்பிரமணிய சிவா மற்றும் MPS Velayutham தலைமையில் இந்தியாவின் முதல் மே தினம் கொண்டாடப்பட்டது. அதே போல் பாரிஸில் 1989ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி சோசியலிச தொழிலாளர்களின் சர்வதேச தொழிலாளர் பாராளுமன்றம் கூடிச்சு. 18 நாடுகளிலிருந்து 400 பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறாங்க. ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ் உள்பட பலர் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் காரல் மார்க்ஸ் வலியுறுத்திய, அதாவது மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்கள் வலியுறுத்திய 8 மணி நேர வேலை அப்படிங்கிறத போராட்டத்தை முன்னெடுத்து செல்வதுன்னும் சிகாகோ சதியை இந்த மாநாடு கடுமையாக கண்டித்ததோடு 1890 மே-1 அன்று அனைத்துலக அளவில் தொழிலாளர்கள் போராட்டங்களை நடத்திட வேண்டும் அப்படிங்கிற அறைகூவலை விடுக்கிறாங்க. அதே போல் அமெரிக்காவில் பார்க்கும்போது 1887 நவம்பர் 11 அன்று தொழிலாளர் தலைவர்கள் August Spies, Albert Parsons, Adolf Fresh Fischer, George Engels ஆகியோர் தூக்கிலிடப்படுறாங்க. அதனால் இந்த தினம் ஒரு கருப்பு தினமாக அறிவிக்கிறாங்க.
நவம்பர் 13ஆம் தேதி 1887 அன்று நடைபெற்ற இறுதி ஊர்வலத்தில் அமெரிக்க தேசமே அணி திரண்டது. நாடு முழுவதும் 5 லட்சம் பேர் இவர்களது இறுதி ஊர்வலத்தில் திரண்டு பங்கேற்கிறாங்க. அமெரிக்கா முழுவதும் இந்த தினம் கருப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டுச்சு. அதாவது 1887 நவம்பர் 11 அமெரிக்க தொழிலாளர்களின் 8 மணி நேர வேலைக்கான போராட்டமும் சிகாகோ தியாகிகளின் தியாகமும் தான் இன்றைக்கு மே தினமாக கொண்டாடப்பட்டு வருது. அதே போல் ரஷ்யாவில் மே தினம் அப்படிங்கிறது சார் மன்னரின் கீழ் இருந்த ரஷ்ய தொழிலாளர்கள் பெரும் அளவில் பாதிப்புகளுக்கு உள்ளாகிறாங்க, துன்பங்களுக்கு ஆளாகிறாங்க. இங்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1895லேருந்து 1899க்கு இடைப்பட்ட காலத்தில் நூற்றுக்கணக்கான வேலை நிறுத்தங்கள் நடைபெறுது. 1896 ஏப்ரல் மாதத்தில் லெனின் மே தினத்திற்காக எழுதிய சிறு பிரசுரத்தில் ரஷ்ய தொழிலாளர்களின் நிலைமையை குறித்து விரிவாக அலசியதோடு ரஷ்ய தொழிலாளர்களின் பொருளாதார போராட்டம் அப்படிங்கிறது அரசியல் போராட்டமாக எழுச்சி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறாரு லெனின் அவர்கள். அடுத்தது தொழிலாளர்களின் 8 மணி நேர வேலைக்கான போராட்டங்களே ரஷ்ய புரட்சிக்கு வித்திட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் பிரான்ஸில் தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு நசுக்கப்பட்டாங்க, கொடுமைப்படுத்தப்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கும்போது 1830களில் பிரான்ஸில் நெசவு தொழிலில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் தினமும் கட்டாயமாக 15 மணி நேரம் உழைக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை விதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை எதிர்த்து அவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை நடத்துகிறாங்க. 1834ல் ஜனநாயகம் அல்லது மரணம் அப்படிங்கிற கோஷத்தை முன்வைத்து பெரும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இவை அனைத்துமே தோல்வியிலேயே முடியுது. அதன் பிறகு ஒவ்வொரு நகர்வுக்கு பிறகும் இந்த தொழிலாளர்கள் அப்படிங்கிறவங்க சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் இந்த மாதிரி கோட்பாடுகளின் அடிப்படையில் 8 மணி நேரம்தான் உழைக்கணும் அப்படிங்கக்கூடிய நிலை தற்போது. அடுத்தது இங்கிலாந்தில் பார்க்கும்பொழுது 18 மற்றும் 19ஆம் நூற்றாண்டின் பகுதியில் ஆரம்ப காலத்தில் வேகமாக வளர்ச்சியடைந்த நாடுகளின் தொழிலாளிகளின் பலரும் நாளொன்றுக்கு 12 முதல் 18 மணி நேரம் கட்டாயம் வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்டாங்க. இதற்கெதிரான குரல்களும் பல்வேறு நாடுகளிலிருந்து ஆங்காங்கே எழத் தொடங்கியது. இதில் குறிப்பிடத்தக்கது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கிலாந்தில் தோன்றிய சாசன இயக்கம் அப்படிங்கிறது. இந்த சாசன இயக்கம் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், 6 முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டங்களை நடத்துது. அதில் குறிப்பிடத்தக்கது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, 10 மணி நேர வேலை அப்படிங்கிறது கோரிக்கையாக வைக்கிறாங்க. இப்போது நடைமுறையில் பார்க்கும் பொழுது இன்னைக்கு 2025 இந்த காலகட்டங்களில் நம்ம 8 மணி நேரம் பணி அப்படிங்கிறத மனநிறைவோட செஞ்சுட்டு வரோம். ஆனால் இதே ஆரம்ப காலத்தில் 12 மணி நேரமாகவும் அதற்கு கூடுதலான மணி நேரங்களாகவும் 15 மணி நேரங்களாகவும் கூட இருந்து முழுக்க முழுக்க சுரண்டலில் ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க முதலாளிகள். அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்காக தான் இந்த வகையான போராட்டங்கள் அப்படிங்கிறது நடந்துட்டு வந்தது. இதிலிருந்து நம்ம உணர்றது என்னன்னா, உழைப்பு சுரண்டலை ஒழிப்போம், உள்ளூர் முதல் உலக நாடுகள் வரை உற்பத்தியை பெருக்குவோம், உயர்ந்த நிலையை அடைவோம், உழைப்பாளியை போற்றுவோம். அனைத்து உழைப்பாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். இது போன்ற செய்திகளை டெய்லி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.